குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரஹ குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹ. அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். ஷண்முகக் கடவுள் போற்றி, சரவணத்துத்தாய் போற்றி, கண்மணி முருகா போற்றி, கார்த்திகை பாலா போற்றி, தன்மர் கடம்பமாலை தாங்கிய தோளா போற்றி, விண்மதி வதனவல்லி வேலவா போற்றி போற்றி. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன்மலை விருத்தன் எனது உள்ளத்துறை கருத்தன்மையில் நடத்த குகன்வேலே. என் தாய் தந்தை, என் பிதாமகர், என் மானசீக குரு பித்திருவாளர் PV. Narasimha Rao அவர்கள், இப்போதைய குரு என்னுடைய குரு திருவாளர் bakiyanathan அவர்கள் அனைவரையும் நமஸ்காரம் பண்ணி, இங்கே அமைந்திருக்கின்ற ஜோதிடர் அனைவர்களுக்கும் நமஸ்காரம் பண்ணி, ஜோதிட பெரியவர்களுக்கு என்னுடைய நமஸ்காரத்தை கொடுத்து, விழா நாயகனாக இருக்கின்ற திருவாளர் குரு பாக்கியநாதன் ஐயாவிற்கு நமஸ்காரங்கள் செய்து என் உரையை தொடங்குகின்றேன். இந்த ஆரம்ப நிகழ்ச்சி ஜாதகம் கணிக்கும் போது இந்த இந்த ஆரம்ப நிகழ்ச்சியை வந்து டக்குன்னு அந்த இது கொடுக்கும்போது நான் வந்து டக்குன்னு நம்ம எக்ஸாக்ட் ப்ரிடிக்ஷன்ஸே ஒரு ஜாதகம் போட்டேன். அதாவது இதை அந்த டைமை வந்து டேட் ஆஃப் டைம், அதாவது டைம் ஆஃப் இதுவாக வச்சுட்டு நான் போட்டேன். போடும்போது துலா லக்னம் வந்தது. நம்ம எக்ஸாக்ட் ப்ரிடிக்ஷன் சாஃப்ட்வேர்லேயே தான் போட்டேன் ஆப்பில். துலா லக்னம் வந்திருக்கு. அதே மாதிரி ரிஷபத்தில் வந்து 8ஆம் இடம் வருது. ரிஷபம் 8ஆம் இடம் வருது. லக்னாதிபதியும் 8ஆம் இடமும் சுக்கிரன் தான். ஜோதிடத்தை குறிக்கும் 8ஆம் இடத்துல குரு செவ்வாய் குரு மங்கள யோகமத்தோட ஆரம்பிக்கப்பட்டது இந்த நிகழ்ச்சி. அதான் அந்த சொன்னார் exactpredictions.in ஆரம்பிச்சாங்களே ரிசர்ச் ஃபவுண்டேஷன், அந்த புத்தக வெளியீடு எல்லாம் அதை பண்ணும்போது நான் போட்ட அந்த நேரம் வந்து சூரியனும் புதனும் இதில் இருக்காங்க. அவங்க அதாவது சூரியன் சொந்த வீட்டில் இருக்காரு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா காலபுருஷ தத்துவப்படி 9ஆம் இடத்துல, 3ஆம் இடத்துல, அதே மாதிரி லக்னத்துக்கு 9ஆம் இடத்துல சூரியன் இருக்காங்க. ஸோ ஃபஸ்ட் கிளாஸில் ஒரு நல்ல ஒரு அமைப்பில் தான் தொடங்கப்பட்டது அப்படின்றத நான் இது மூலியமாக நான் தெரிவிச்சுக்கிறேன். கண்டிப்பாக அந்த அமைப்பில் நல்லா வளரும், நல்லா இருக்கும்ன்றது என்னுடைய கருத்து. இந்த சமூகத்தோடு, இந்த அன்பான சமூகத்தோடு நான் எப்படி தொடர்பு எனக்கு வந்துன்னு ஒரு சின்ன இது நான் சொல்லணும். நான் 10 வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் சாஃப்ட்வேர் துறையில் இருந்தேன். சாஃப்ட்வேர் துறையில் இருந்துட்டு வேரியஸ் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஜாப்ஸ்லாம் இருந்தேன். ஒன் ஃபைன் மார்னிங் நான் வந்து சார் திருவாளர் bakiyanathan ஐயா அவருடைய யூடியூப் சேனலை பார்க்கும்போது தான் அவருடைய உரையை கேட்டு ரொம்ப பிரமிச்சு போயிட்டேன். ஏன் அப்படி சொன்னால், இந்த காம்பினேஷன் ரொம்ப பெக்யூலரான காம்பினேஷனுங்க. அஸ்ட்ராலஜி தெரிஞ்சவங்களுக்கு சாஃப்ட்வேர் தெரியாது, சாஃப்ட்வேர் தெரிஞ்சவங்களுக்கு அஸ்ட்ராலஜி தெரியாது.
ஆனால் என் கேஸ்லேயும் அதே தான். சாஃப்ட்வேர், எனக்கு சாஃப்ட்வேர் லைனில் நான் இருந்தேன் ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி. இப்போது ஆக்சுவலாக ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி தான் நான் சாஃப்ட்வேர் ஃபீல்டில் இருந்தேன். இப்போ வந்து என்னுடைய பிதாமகர், என்னுடைய தாத்தாவுடைய ப்ரொஃபஷன் ஜோதிடம், புரோகிதம், அதை நான் இப்போ எடுத்து நான் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ நானும் சாஃப்ட்வேர் லைன்லேருந்து மாறி வந்ததுனால அவர் மேலே ஒரு ஈடுபாடு வந்து அவருடைய இந்த சமூகத்தோட நான் இணைஞ்சிருக்கேன். இப்போ இந்த நின்று உங்க கூட பேசிட்டு இருக்கேன். அவர் வகுப்பில் திருமண பொருத்தம் மற்றும் பைத்தான் கிளாஸ்லாம் நான் அட்டன் பண்ணியிருக்கேன். அதில் வந்து அவர் குரு அப்படின்னா எப்படி இருக்கணுன்றதை அவர் ரொம்ப என்னை ரொம்ப ஈர்த்தார். நம்ம ஒரு சிஷ்யர் எப்படி இருப்போம், குரு எப்படி இருக்கணும்னா சிஷ்யருடைய மனசு என்ன அப்படின்னு புரிஞ்சுட்டு அவருக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து அவங்களுக்கு தேவையான விஷயங்களை கொடுக்கணும். அதுதான் குருவோடைய அடையாளம். அந்த மாதிரி தான் எனக்கு அவர் தென்பட்டார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த சாஃப்ட்வேர் துறையில் ரொம்ப இதுவாக அவர் வந்து மெக்னானிமஸ்னால் அப்படி ஒரு மெக்னானிமஸ். எனக்கு தெரிஞ்சு வந்து சாஃப்ட்வேர், அஸ்ட்ராலஜி சாஃப்ட்வேர் நிறைய காஸ்ட்லி சாஃப்ட்வேர்ஸ் எல்லாம் வந்திருக்கு, நிறைய இருக்குது. உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், அஸ்ட்ரோவேஷன் நிறைய இருக்குது. ஆனால் அதை வந்து ஃப்ரீயாக கொடுத்தது எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் முதல் வந்து PV Narasimha Rao அப்படின்னு சொல்லி என்னுடைய மானசிக குரு, அவர் வந்து ஃப்ரீயாக கொடுத்தாரு. யாரும் டவுன்லோட் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் கிளாஸ் சாஃப்ட்வேர் அது நல்லா நிறைய விஷயங்கள் இருந்தது அதில். அதுக்கு அடுத்தவன் பார்த்தீங்கன்னா, அதாவது குளோப்லேயே, இந்த குளோப்லேயே எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் சார் தான், திரு bakiyanathan அவர்கள் தான்ன்றது என்னோட தமிழான கருத்து. அதுக்கு அவருக்கு வந்து நான் ரொம்ப, நம்ம எல்லாருமே கடன்பட்டிருக்கிறோம். அதாவது ஃப்ரீயாக கொடுக்கறதுன்றது அவ்வளோ ஈஸி கிடையாதுங்க. ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா, அந்த சாஃப்ட்வேர் எழுதுனவங்க வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு தான் எழுதுவாங்க. அதாவது நான் நைட்டு பகல்லாம் பார்க்காம தான் எழுதுறாங்க. அது அப்படியே தூக்கி கொடுத்துட முடியாது. ஆனாலும் அதெல்லாம் இருந்தால் கூட நம்ம எல்லாருடைய நன்மைக்காக அவர் அதை கொடுத்துருக்காருன்ற நினைக்கும் போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன் நான் அதை சொல்றேன்னா, கண்டிப்பாக அவர் கொடுத்துருக்காரு. எப்படி எழுதணும், எப்படி சாஃப்ட்வேர் எழுதணும்னு சொல்லி பைத்தானில் அழகாக கிளியராக அவர் கொடுத்துட்டாரு. அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திருக்கணித பிரகாரம் நம்ம சாஃப்ட்வேர் கொடுத்துருக்காரு. திருக்கணித பிரகாரம் எப்படி கணிப்பது அப்படின்றது ஸ்வீட்டஸ்ட் அப்படின்னு ஒரு இது இருக்கு. அந்த ஸ்விஸ் எபிமரிஸ், அந்த ஸ்விஸ் எபிமரிஸ் தான் எல்லாரும் யூஸ் பண்றாங்க. இன்டர்நேஷனல் லெவலில் கூட அதான் யூஸ் பண்றாங்க, ஸ்விஸ் எபிமரிஸ். அந்த ஸ்விஸ் எபிமரிஸ் தான் சாரும் சொல்லி கொடுத்தாரு. அது வந்து எல்லாரும் சொல்லிக் கொடுக்க மாட்டாங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் எல்லா சாஃப்ட்வேர்ஸும் அஸ்ட்ரோவிஷன்ல இருந்து ICS சாஃப்ட்வேர்ல நிறைய சாஃப்ட்வேர்ஸ் கூட இதே ஸ்விட்டஸ்ட் கணக்கில் தான் யூஸ் பண்றாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்னொரு கணக்கு இருக்கு. சிஜி ராஜன் ஐயா அவர்கள் போட்ட ஒரு கணக்கு இருக்கு. அது பிரகாரம் அவங்க பஞ்சாங்கத்தை கணிச்சு பண்றாங்க. ஸோ அதை வந்து கொடுக்கறதுன்றது ஒரு பெரிய விஷயம். இன்னொரு விஷயம் நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். பஞ்சாங்கம்ன்றது எல்லாருமே மறைச்சி மறைச்சி நாங்கள் தான் எங்கள் பஞ்சாங்கம் தான் பெஸ்ட்டு அப்படின்லாம் சொல்லிட்டு பண்ணுறாங்க. அந்த மாதிரி ஒரு நிலையில் வாசன் பஞ்சாங்கம்ன்றது திருக்கணித பஞ்சாங்கம் எல்லாருக்கும் தெரியும். திருக்கணித பஞ்சாங்கம் அதாவது அப் டு டேட் அதாவது தற்போதைய கோள்கள் எங்கெங்க இருக்குது அப்படின்னு டெலஸ்கோப்பில் பார்த்தா கூட கரெக்டாக அந்த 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 டிகிரியில் நமக்கு கரெக்டாக திருக்கணித பிரகாரம் வருது. இப்போ இந்த சயின்ஸ் பிரகாரம் பண்ணுறது அவங்க அதான் அந்த ஸ்வீட் டெஸ்ட்னு சொல்லக்கூடிய அந்த சாஃப்ட்வேர் பண்ணுது. ஸ்வீட் டெஸ்ட்டில் நீங்கள் வந்து அந்த ஒரு சார் கொடுத்த மாதிரி அந்த டிகிரி கொடுத்தீங்கன்னா கரெக்டாக அந்த டிகிரி எடுத்து வந்து காமிச்சிரும். ஆனால் நம்ம முன்னோர்கள் எப்படி பண்ணாங்கன்னா, அதே ஸ்வீட் டெஸ்ட்டை நம்ம முன்னோர்கள் எப்படி பண்ணாங்கன்னா, அதாவது ஒரு கலி சுத்த தினம்னு இருக்கு. வாக்கிய பஞ்சாங்கம், திருக்கணித பஞ்சாங்கம் ரெண்டு பஞ்சாங்கம் இருக்கு. அதில் வந்து உங்களுக்கு தெரியும், எல்லாருக்குமே தெரியும், வாக்கிய பஞ்சாங்கமும் திருக்கணித பஞ்சாங்கம் ரெண்டும் ஒரே மாதிரி தான். அதாவது ரெண்டுமே ஒரே கணக்குல தான் வருது. ஆனால் வாக்கியம் ஒரு நிலையில நின்று போயிடுது. அது என்ன ஆகுதுன்னா அப்டேட் பண்ணாமல் விட்டுடுறாங்க. அதுதான் இப்போ காரணம். அப்டேட் பண்ணாமல் திருக்கணிதத்துக்கு தகுந்த மாதிரி சம்ஸ்காரங்களை பண்ணாமல் விட்டுடுறாங்க. அதுதான் தான் அது வந்து பெரியவா, காஞ்சி மகா பெரியவா கூட இந்த மாதிரி ஒரு சர்ச்சை வரும்போது அதை எடுத்துக்க வேண்டாம், அது வந்து அப்டேட்டட் கிடையாது, அது வந்து இதுக்கு மட்டும் எடுத்துக்கணும்னு சொல்லி காலைல கூட ஐயா ஒருத்தர் சுப்பிரமணியம் ஐயா பேசினாரு. பஞ்சாங்கம் வந்து காஞ்சி மகா பெரியவா வந்து சொன்னார்னு சொல்லி சொன்னார். அது உண்மை, எங்களுக்கு தெரியும். எங்க ஆக்சுவலாக வந்து பஞ்சாங்க சதஸ் நடக்குது. அது அன்ஃபார்ச்சுனேட்லி நம்மள மாதிரி ஜோதிடத்தில் ரொம்ப டீப்பாக இருக்கிறவங்க யாருமே அங்கே அட்டன் பண்ண மாட்டேங்கிறாங்க. அங்கே வந்து சாஸ்திரம் இந்த மாதிரி ஒரு பர்டிகுலர் செட் ஆஃப் பீப்புள் தான் அங்கே அட்டன் பண்ணுறாங்க. சாஸ்திரம் தெரிஞ்சவங்க, வேதம் தெரிஞ்சவங்க அப்படி தான் அட்டன் பண்ணுறாங்க. பட் அது ஒரு, ஆனால் இந்த வாட்டி பெரியவா காஞ்சி பால பெரியவா, அதாவது காஞ்சி பெரியவா என்ன சொன்னார் தெரியுங்களா? எல்லா சமூகத்தையும் கூட்டு பண்ணணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப சூப்பரான ஒரு பாயிண்ட் அவர் இன்னைக்கு இந்த வாட்டி சதஸில் பேசினார் அவர். அது லைவ்ல கூட வந்தது. ஆக்சுவலாக நான் என்னோட ஃபேஸ்புக்கில் போட்டேன் லைவ்ல. என்ன சொன்னார்னா, எல்லா சமூகத்தையும் நம்ம வந்து அரவணைச்சு கணக்குகள்லாம் ஒன்று பண்ணணும், இந்த வாக்கிய பிரச்சனை, திருக்கணித பிரச்சனை இதெல்லாம் நம்ம இல்லாமல் ஒன்று பண்ணணும்னு சொல்லி பெரியவா பேசினாரு. ஸோ இதில் அது என்ன சாராம்சம்னு கேட்டிங்கன்னா, வாக்கியம் வந்து டெஃபினட்டாக இதுதான் அதாவது விரதங்களுக்கும் கோயில் உற்சவங்களுக்கும் தான் பயன்படும். கணிதத்துக்கு வாக்கியம் எடுபடவில்லை. கணிதம் வந்து கண்டிப்பாக திருக்கணிதம் வந்து நம்ம ஜாதகம் பார்த்துக்கிறதுக்கும் பலாபலங்கள் எடுக்கிறதுக்கும் கண்டிப்பாக திருக்கணிதம் தான் சொல்லி காஞ்சி மகா பெரியவாவே சொல்லியாச்சு. அது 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 சர்ச்சை இப்போ அது வேண்டாம். பட் திங் is, அந்த மாதிரி ஒரு பெக்யூலரான விஷயத்தை ஐயா வந்து பஞ்சாங்கமே இப்போ போடலாம். ஆக்சுவலாக நான் டெஸ்ட் பண்ணேன். ஐயா கொடுத்துருக்குற ஐயா கொடுத்த அந்த இதுவும் வச்சு நான் டெஸ்ட் பண்ணும்போது கரெக்டாக வருது. வாசன் பஞ்சாங்கம் என்ன டீட்டெயில்ஸ் கொடுக்குறாங்களோ எல்லாம் அதெல்லாம் வருது. ஸோ அதே மாதிரி இப்போ ஐயா வந்து ஏஐ அட்வான்ஸ் டெக்னாலஜியில் இப்போ பண்ண போகிறார் எக்ஸாக்ட் ப்ரிடிக்ஷன்ஸு. இதெல்லாம் வந்து ரிசர்ச்ன்றது நம்ம கண்டிப்பாக வேணும். நம்ம முன்னோர்கள் கூட ரிசர்ச் பண்ணி தான் எல்லாம் பண்ணி சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம சொல்கிறோம் இல்லையா விதிகள்லாம், அதெல்லாம் எப்படி வந்து நினைக்கிறோம்? கண்டிப்பாக அவங்களும் அந்த காலத்தில் இந்த மாதிரி ஒரு குரூப் குரூப்பாக சேர்ந்து ரிஷிகள்லாம் எல்லா ரிஷிகளும் சேர்ந்து இந்த மாதிரிலாம் மாநாடு மாதிரி நடத்தி கண்டிப்பாக தான் அந்த விதிகளை உருவாக்கியிருப்பாங்க. அதில் மாற்று கருத்தே கிடையாதுன்றது என்னோட தாழ்மையான கருத்து. அதே மாதிரி இந்த நாடி ஜோதிடம்ன்றது நம்ம ரொம்ப நிறைய ரிசர்ச் பண்ணணும்னு என்னோட தாழ்மையான கருத்து. எக்ஸாக்ட் ப்ரிடிக்ஷன்ஸில் ஐயாக்கு நான் அந்த வேண்டுகோளை முடிக்கிறேன். நாடி ஜோதிடத்தை பற்றி கூட நம்ம நிறைய இதில் கொண்டு வரணுன்றது என்னுடைய கருத்து சார். நாடி ஜோதிடம்ன்றது 150 பங்காக பிரித்து அதாவது ராசி கட்டத்தை 150 பங்காக பிரித்து ஒவ்வொரு அம்சம் கொடுக்குறாங்க. அந்த அம்சத்துக்கு இப்படி எப்படின்னா ஒரு செகண்ட், அதாவது ஒரு செகண்டில் எப்படி இருக்கும் அந்த ஜாதகம் அப்படின்றது தான் அந்த நாடி அம்சம். அதாவது ஒரு ராசி கட்டத்தில் இருக்கிற 30 டிகிரியை 150 பங்காக பிரித்து ஒவ்வொரு அம்சமாக கொடுக்குறாங்க. அதான் நாடி ஜோதிடம் ஆக்சுவலாக. ஸோ அந்த மாதிரி அந்த நாடி ஜோதிடம் கூட ரிசர்ச் பண்ணி எல்லாரும் ரிஷிகள்லாம் ஒன்று சேர்ந்து அப்படி பண்ணப்பட்ட ஒரு விஷயம் தான் அது. ஸோ பஞ்சாங்கம் நமக்கு பஞ்சாங்கத்திலே நிறைய விஷயங்கள் இருக்குது. பஞ்சாங்கம் வச்சே நம்ம பலனை எடுத்துடலாம் அப்படின்றது என்னுடைய தாழ்மையான கருத்து. அதே மாதிரி திதி விஷயங்கள்.